வாங்க மீனராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், இந்த வாரத்திற்கான பலன்கள், கிரக நிலைகள், அதே போல் பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் பற்றியெல்லாம் இங்கு நாம் விரிவாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதையும் இங்கு நாம் தெளிவாக பார்ப்போம். முதலில் மீனத்தில் புரட்டாதி நான்கு பாதம், உத்திராடதி, ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் காணப்படுகின்றன. இந்த நட்சத்திரத்துக்கான பொது பலன்கள் மற்றும் கிரக நிலைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள். கிரக நிலையில் பொறுத்தவரை ராசியில் சந்திரன், தைரிய வீரஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமி ஸ்தானத்தில் சூரியன், புதன் பார்த்தீங்கன்னா வக்ரஸ்தானத்தில், ரண ரூண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கேது அயன சயன போகஸ்தானத்தில் சனி வக்கிரம், ராகு என கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருகின்றன. இப்படி கிரகங்கள் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக மாற்றம் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பஞ்சமி ஸ்தானத்திலிருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சுகஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி சுகஸ்தானத்துக்கு மாறுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த மாற்றங்களால உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதனும் வக்கிரத்தில் இருக்கார், அதே போல சனியும் வக்கிரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் வருமா, முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இங்க தெளிவாக பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள், நிறைய நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நன்மைகள் அதிகமாக வரப்போ உங்களுக்கு வந்து தீமைகள் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில கஷ்டங்களும் இந்த காலத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களால் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களால வரலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மனத்தாங்கல்கள் இருக்கலாம். மனத்தாங்கல்கள் இருந்தாலும் அந்த மனத்தாங்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு நேரத்தில் வந்து அப்படியே துகள் துகளாக உடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடியாத பிரச்சனைகள் கூட, இதுவரை என்னடா இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டே இருக்கு, எப்போதான் முடியும் அப்படின்னு வருஷ கணக்கில் போயிட்டு இருந்த பிரச்சனைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவுக்கு வர்றதுக்கான காலமும் நேரமும் அதிகமாக இருக்குது. அதாவது பிரச்சனைகளை வந்து நீங்கள் நீங்களா இழுத்துட்டு போயிருக்க மாட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு இழுபறி நிலைமையிலே இருந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல வந்து இதுவரை நீங்க உங்க தொழில் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகளை, தாமதங்களை, அதே போல என்னதான் நீங்க முயற்சி செஞ்சாலும் தொழிலில் வந்து கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ மாறுறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல இப்படி காலமும் நேரமும் வந்தனால உங்க தொழில், அதே போல தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கோங்க அப்படின்னு நினைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்கள் உயர் அதிகாரிகிட்ட இருந்து உங்களுக்கான பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். அதே போல உங்களோட புத்தி கூர்மையாலையும் உங்களோட நட்சத்திர நிலைமையாலையும் அதே போல ராசி நட்சத்திரங்களாலையும் நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. அது மட்டும் இல்லாம பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்றதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. இதனால என்ன ஆக போகுதுன்னா நீங்க வந்து வாழ்க்கையில பெரிய ஏற்றங்களை பெறுவதற்கான சூழல் வந்து அதிகமா உருவாயிருச்சு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நீங்க பிடிக்காத இடத்துல வேலை செஞ்சா கூட வேலை மாற்றம் மூலியமா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல அந்த வேலை மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் உண்டாகலாம் இந்த கால நேரத்துல. அப்படி பிரச்சனைகள் உண்டாகிறது பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துல உங்களுக்கு வந்து அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்க தாய் தந்தையோ இல்லை சகோதர சகோதரியோ அந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு காணப்படுது. இப்படி வந்து வாய்ப்புகளும் சூழலும் இருக்கிற நேரத்துல நீங்க கொஞ்சம் இதுல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இப்படி ஆண்களுக்கு பொதுவான பலன்கள் இருக்கிறப்ப பெண்களுக்கு வந்து முக்கியமான ஒரு வார்த்தை இங்க சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீண் பேச்சுக்களை இந்த கால நேரத்துல குறைச்சிக்கிறது நல்லது. இந்த வீண் பேச்சுக்களால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் முன்னாடியும் வந்திருக்கலாம், இப்பயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதுலையும் உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் தேவை அப்படிங்கிறது இங்க இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எதிலும் முக்கியமா உங்களுக்கு வந்து கவனம் அதிகமா இருக்கணும் இந்த கால நேரத்துல. அதே போல வந்து வாயிலிருந்து வர சொல்ல வந்து கொஞ்சம் நீங்க பார்த்து பேசுறது ரொம்பவே நல்லது. அதே போல பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருந்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதே போல வாய்ப்புகள் கிடைக்காம இருந்தது எல்லாமே வந்து மாறப்போகுது. இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் போல சாதாரண நிலைமைக்கு, அதாவது எப்பவும் போல வாய்ப்புகள் அதிகமாக வர நிலைமைக்கு திரும்ப போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம உங்கள் நண்பர்கள் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கான வா நேரமும் காலமும் வந்துருச்சு. அதே போல வாய்ப்புகள் மட்டும் இல்லாம நல்ல செய்திகள் கூட இந்த கால நேரத்துல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல நீங்க வந்து நல்லதுதான் செஞ்சிருப்பீங்க, ஆனா உங்களை புரிஞ்சுக்காம பல பேர் வந்து உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. அதுல ஒரு சில பேர் திரும்பி வர்றதுக்கான காலமும் நேரமும் இப்போ அமைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதற்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகள்ல உங்களுக்கு மாற்றம் காணப்படுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எப்பவுமே அரசியல் இருக்கவங்க கவனமா இருக்கணும். ஆனா இந்த கால நேரத்திலையும் இந்த கிரக நிலையை பார்க்குறப்ப நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு செயல்படுறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களை சார்ந்தவர்கள், நீ அது மேல இருக்கவங்களா இருந்தாலும் சரி கீழே இருக்கிறவங்களும் சரி கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அனுசரிச்சு போறப்போ உங்க வாழ்க்கையில மேலும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அனுசரிச்சு போறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் பலன்கள் இருந்தால் அது நூத்தி இருபதா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை சோர்வு அது மாதிரி எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே இப்போ விலக போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மட்டும் இல்லாம தன் நம்பிக்கையோட செயல்பட்டு மேலும் மேலும் ஏற்றங்களை, கல்விகளை மட்டும் இல்லாம கல்வி சார்ந்த மற்ற விஷயங்கள் அது மட்டும் இல்லாம நீங்க விளையாட்டு, கலை அது மாதிரி துறைகள்லையும் பெருசா ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து சிறப்பா உருவாக்கியிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கால நேரம் வந்து சிறப்பான ஏற்றங்களை தரப்போகுது. அந்த சிறப்பான ஏற்றங்களை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமா நீங்க வந்து கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போடுங்க. உழைப்பு அதிகமாக போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக கிடைக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா பல்வேறு தடைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. என்னடா நான் எல்லாமே நல்லா தான் பண்றேன், எனக்கு மட்டும் ஏன் எதிர்ப்புகளும் தடைகளும் இப்படி வந்து சேருது அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுது. ஆனா பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ மாறுறதுக்கான காலமும் சூழ்நிலையும் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள், இது மாதிரி வந்து ஒரு சில பிரச்சனைகள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை தீபம் ஏற்றி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா முதல் முழு கடவுள்னு சொல்லுவாங்க. எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஐதீகப்படி என்ன பண்ணுவாங்க, விநாயகரை வணங்கிட்டு தான் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்க விநாயகரை வணங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடைய முடியும். அதே போல அஷ்ட சக்திகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை விநாயகர் பெருமானை வணங்குறப்போ வந்து உங்களுக்கு அவர் கொடுப்பார். தோப்பு கர்ணம் போட்டு வணங்குனீங்கன்னா இன்னும் வந்து மேன்மையும் சிறப்பும் அப்படின்னு வந்து இன்னொரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலையில மூல மந்திரமான ஓம் மந்திரத்தையே வந்து படைச்சவர் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் பெருமான் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல் முழு கடவுளான விநாயகர் பெருமானை வணங்குறப்ப உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது மேலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க விநாயகர் பெருமானை வணங்குறப்ப என்னங்கன்னா உங்க மனசுல இருக்க கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே காணப்படுது அப்படிங்கிறது இன்னொரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதே வேளை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ப பொது பலன்களும் பரிகாரங்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நான்காம் பாதம். இந்த புரட்டாதி நான்காம் பாதத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலேயும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு எண்ணத்தோட இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. அப்படி குறைக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு முறையில் விட்டுறாதீங்க. ஒரு முறைக்கு இரண்டு மூன்று முறை நீங்கள் முயற்சிக்கிறப்ப என்ன ஆகுன்னா எதிலும் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படி சிறப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுங்க. எப்பவுமே நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக செயல்படுறது நல்லதான பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகளை சார்ந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக எதை எந்த முயற்சி எடுத்தாலும் வந்து கவனமாக முயற்சி எடுங்க. அதே போல் புதிய முயற்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு முறை நல்லா யோசிக்கோங்க. இது நம்மளால் செய்ய முடியுமா, அதே போல் வந்து தொடங்கிட்டா எப்படி செய்யலாம் அப்படிங்கிற யோசனைகளையும் நீங்கள் அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கோங்க. யோசிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்றப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறத யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு சிறப்பான ஏற்றங்கள் இந்த கால நேரத்துல உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்க பகவான் வணங்குறப்ப கற்பூரம் ஏற்றி வணங்குவோம். அப்போ என்ன ஆகுனா நம்ம கான்சன்ட்ரேஷன் முழுசாக அங்கே வர்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்ப கிரகம்ங்கிறது நம்மளுக்கு வந்து கருப்பாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஆராதனை காட்டுறப்ப வந்து கடவுளோட முகத்தை மட்டும் பார்க்க முடியும். அப்படிங்கிறப்ப நம்ம கான்சன்ட்ரேஷன் பவரும் அந்த நேரத்திலையும் காலத்திலையும் அதிகமாகும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அதே நேரத்தில் அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடதி. உத்திராடதியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சிறப்பாக வர்றதுக்கான காலமும் நேரமும் வந்துச்சுன்னு சொல்லலாம். இதுவரை கஷ்ட நஷ்டங்கள், பொருளாதார தடை, இல்லை வந்து பண வரவுக்கான தடை, அது மாதிரி எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் இதனால வந்துருச்சு. இதன் காரணமா நீங்க வந்து சிறப்பான ஏற்றங்களை இந்த கால நேரத்துல பெற போறீங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துல இந்த டைம் வந்து ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். இதுவரை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண கஷ்ட நஷ்டங்கள் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நீங்க போகுது. உங்களுக்கு அதிகமான பணம் வரணும் இல்லை, உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூப்பராக இருக்கு. இந்த கால நேரத்தில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பேச்சு திறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி வீரனா நீங்க வரப்போறீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் தாமதங்கள் எல்லா விஷயத்துலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நினைப்பீங்க இந்த வேலையை வந்து ரெண்டு மூணு நாள்ல முடிச்சிடலான்ட்டு, ஆனா அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அப்படிங்கிற மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா எதை செய்யறப்பையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு செய்யறப்போ தாமதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்க சமயோஜித புத்தியால இந்த கால நேரத்துல ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்க அடைய போறீங்க அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்படுது. அதே போல இந்த நம்மளுக்கு மீன ராசிக்கான கடைசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி. இந்த வாரம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த கால நேரத்தில் உத்திராடதி போலவே இந்த கால நேரத்தில் கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமதங்களுக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவருக்கு உதவி செஞ்சா கூட அந்த உதவி செய்யறப்ப கூட நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதனால வந்து சில வீண் பேச்சுகளும் பிரச்சனைகளும் வரலாம். அதனால எதிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு முக்கியமான ஒரு வார்த்தையா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அதே போல தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜெட் வேகத்துல போனாலும் நல்ல வேகத்துல போகும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. என்னடா நம்ம தொழில் இப்படி போகுது அப்படின்லாம் கஷ்டப்பட வேணாம். நீங்க நிதானமா செயல்படுறப்போ உங்க நிதானத்துக்கேற்ற கூலி இந்த காலத்துல வரும். அது மட்டும் இல்லாம முன்பே சொன்னது போல இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவு, அதாவது பொன் பொருள் இது மாதிரி எல்லாம் வரவுகள் வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைஞ்சிருக்கு. இந்த வார கிரக நிலைகள் இப்படி இருக்க நிலையில அடுத்த வாரத்திற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி மாறப்போகுது, அதே போல பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி கிரக பலன்கள் ராசி பலன்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மூலியமா நீங்க எளிதில் தெரிஞ்சுக்க முடியும் உங்க வீட்டுல இருந்தே. இதே போல அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்தை சார்ந்து நம்ம இங்க சொல்றோம் இல்லையா, கிரக நிலைகளை வைத்து பலன்கள் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து மாறுபாடுகள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம இங்க சொல்ற நல்ல விஷயத்த நீங்க நல்லதா எடுத்துக்கோங்க. அதே போல ஏதாவது வந்து ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்ற விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து விலகிறதுக்கோ இல்லை அந்த பிரச்சனையோட தாக்கம் குறையிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடவுள் நம்பிக்கையோட நீங்க முயற்சிகள் எடுங்க. முயற்சிகள் எடுப்பவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இகழ்ச்சி அடையாருன்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நம்மளோட உழைப்பின் மூலமா இந்த கால நேரத்துல நீங்க பெற முடியும் அப்படிங்கிற கூடுதல் செய்தியோட இந்த காணொலியை நம்ம இங்கேயே முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். மேலும் மேலும் உங்கள்